இந்த தங்கை தான் வேணும் சொல்லுண்ணா. இந்த தங்கை தான் வேணும்.
சொல்லுங்க, தாரு வேணும் சொல்லுங்க.
இந்த தங்கை தான் வேணும் சொல்லு.
ஐயோ ராஜா, ஐயோ தூக்கு மாட்டிக்காத. ஐயோ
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 மதினா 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 வரானா இறங்கினாரா? மதினா கபடி அதோட கபடி அதோட நம்மள ஏமாத்திட்டு போடுவாங்க தேவடியா பசங்க.
எங்க ராஜா?
இறங்குனா நீ இருப்பாரு, நாங்க தப்பிச்சுக்கிறோம். நீ ஒரு ஓனர் வந்து நாடகம் ஆடும்போது நாங்க தப்பிச்சுக்கிறோம். ரெண்டு பேரும் வீட்டுல படுத்துட்டு காலை காப்பி சோக்கா பட்டு பட்டு வாங்கிக்கிறானுங்க. ஆனா நீ வரலன்னு வச்சுக்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி கபடி ஊத்தி மூட்டி போட்டு போவாங்க. அம்மா எப்பா நீ இருக்கும் நாங்க ஏதோ நீராகாரமாவது சாப்பிட்றோம். இறங்குடா இறங்குடா. எப்பா மதியா, உன்னை நம்பி தான் நாங்க பாஞ்சு பேர். எப்பா
பாத்தியா?
இதோ போல ஒரு ஆம்பளைய சித்திரவதை பண்ணா எங்கன்னா உயிரோட இருக்க முடியுமா? எவனா?
ஏங்க தூக்கு மாட்டிட்டு போடுங்க.
ஏன்டி இப்படி உயிரோட?
நானா இருக்கதான் ஓட தடுத்தேன். உன் தங்கச்சி வந்தால பாத்தியா?
என்றா கன்யா கொஞ்சம் தான் முடிஞ்சு சொல்றா கன்யா. நீதிடா நேர்மடா அதுடா இதுடா. ஆ ஆ நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாம விளையும் அடி. நாட்டாம கைய செஞ்சா இங்கு நாலு மழை பொய்மடி. நாலு மழை போயிஞ்சா அம்பகம் புல்லா குத்துருவாங்க. வீட்டுக்கு நம்ம போயிடலாமே.
ஒரு கஷ்டப்படுறோம்னா அதுக்குண்டான பலனை நம்ம எப்பனா போயிடுறோம். அது போல அதுக்குண்டான பலன் எடுத்து அந்த காசு பிரயோஜனமான இதுக்கு செலவாகும்.
இல்லைங்க.
இப்படி பயன் நின்று போயிடணும்.
பந்தல் ஸ்டேஜா இருக்கும் போது நம்ம வண்டி மேல பேக் கட்டுற தார போயத்தான் அந்த கட்டி எங்களுக்கு நிம்மதியா.
அதே போல ஆளு பாதியில் நின்னா அம்பம் வாங்கி முடியும்.
சரி சரி சரி.
எவ்வளவு ஆணவம் இருந்தா இவங்க ரெண்டு பேரும் இப்பேற்பட்ட வார்த்தை சொல்லுவாங்க. ரெண்டு பேர்ல யாருன்னா முக்கியம் என்ன சொல்லுவாரு?
எங்க அப்பா சொல்லுவார், பரம்பரை சொத்துல உட்காந்து சாப்பிடுறவன் புள்ள இல்லடா, சொந்த காசுல உழைச்சு சாப்பிடணும் அவன் தான் புள்ள. புலி படும்போது வலி நினைக்கிற எந்த கல்லும் கோவில்ல சரியாக முடியாது. ஏறு உழுவும் போது கஷ்டம் நினைக்கிற எந்த நிலமும் விளைஞ்சு நிற்காது.
சூரியவம்சம் சரத்குமார் வந்துட்டாரு.
அசிங்கமதுரா என்றா சின்ராசியா?
நாட்டாமையா?
என்றா சின்ராசியா? என்னடா அந்த தென்னை மரத்துல எல்லாம் என்ன பண்ணா?
தோல்கேட்டில் வித்துனுக்குறான்.
தேங்காய் என்ன பண்ணா?
ஆளுக்கு அனுப்பிட்டான்.
மட்டியில் என்ன பண்ணா?
மட்டை தான் ஆளுக்கு அனுப்பிட்டான்.
ஆளுங்க தொடப்ப வந்து என்ன பண்ணா?
தேங்காவை மண்டிக்கு அனுப்பிட்டான்.
மண்டி கிளம்பிட்டாடா?
ஆமா, மரத்தை வெட்டிடலானுங்கிறான்.
மரத்தை என்ன பண்ண போறா? யாரவன் மென்டலியா? மரத்தை வெட்டா நம்மளுக்கு எப்படிடா பணம் கொடுக்கும் அது? வாடா அப்படி. அதே மாதிரி ஊருக்கு ஊரு பனைமரம் வளங்க, பனைமரம் வளங்க. பனைமரம் வளர்த்தாதான் நாடு நல்லா இருக்கும், நீர் வளர பெருகும். அது தெரியுமா உனக்கு? என்ற சின்ராசையா?
என்றா சின்ராசு, பஸ் எந்த ரூட்ல போகுது?
ஆ சொல்லுங்கண்ணே. பொள்ளாச்சி போயிட்டு புளியம்பட்டினே.
அதுல லேடிஸ் கண்டக்டர் போடுக்கிறியா மேடம் நீ? என்ன பஸ்ல அப்படியே கூட்டம் அள்ளுதாம, கலசல் கலசல் நல்லுதாம. ஆமா, என்றா கண்ணு, என்றா பஸ் பதியா அந்த டீச்சர் என்ன தூக்க மாட்டேன். ஆமாண்டா கண்ணு, நம்ம ஊருக்கு பாடம் சொல்லி கொடுவோம் அந்த டீச்சரு. அந்த தோட்டத்துக்கு யாரு வீட்டுல எதுவுமே குடும்பம் ஆயிட்டான்னா நீ டீச்சர் குடும்பம் வச்சுக்கிறீங்களேடா. அந்த டீச்சர் பாடி அந்த ஆசமா தெரியல, அது மாதிரி ஆடி கிடக்குதா? இதற்கு காரணம் நாட்டாமைய புள்ளை பசுபதினு எழுதி வச்சுக்கிறடா.
நாட்டாம புள்ள.
அதான் நாட்டாம புள்ள பசுபதினு எழுதி வச்சுக்கிறா.
டேய், இங்க என்ன நடந்துக்குது, நீ என்ன பண்ணுங்கடா? ஆ டேய், ஒன்றும் நாட்டாம நாட்டாம படத்தை பத்தி சொல்லு, சூரிய வம்சம்னா சூரிய வம்சத்தை பத்தி சொல்லு. ஒன்று இதில் போற அதில் போற அங்க இங்கே கலந்து அடிக்கிற ரெண்டுத்தியா ரெண்டுத்தியா.
ரெண்டும் சரத்குமார் நடிச்ச படம் தான் கண்ணு. அதுலயும் சரத்குமார் தான், இதுலயும் சரத்குமார் தான் கண்ணு. ஆமா கண்ணு, ஆமா. அந்த பாயாசத்துல விஷத்தை யாரா கலந்தது? என்ன கண்ணு, என்ன குட்டியா ஆடா கண்ணு.
அது கூப்பிட்றாங்க.
இந்த கோயில் பேர் நடிக்கிறியா? 5 ரூபாய்க்கு நடுறான்னா 500 ரூபாய்க்கு நடிக்கிறா அது. என்ன கண்ணியா பாயாசம் 6 கண்ணு குத்துது.
அப்பா கொடுத்தாரு.
அப்பா கொடுத்தாரு கண்ணு, 6 கிட்ட கொடுக்க சொன்னாரு கண்ணு, தாத்தா கிட்ட கொடுக்க சொன்னாரா?
ஆமா, தாத்தா கிட்ட.
பாத்தியாடா, எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு குழந்தை போய் சொல்லாது, நீ போடா கண்ணு. அந்த முடியலடா இந்த பெருசுக்குது. உள்ள பூரா போனா பாம்பு போனா கூட தேவன் கொடுக்குதுடா அது. பாத்தியா, எனக்கு அப்பவே சந்தேகம். அந்த ரோட்ல காக்கா வலி போகுது, ஒருத்தர் காலை காய்ப்பு வந்தா அவனுக்கு காசு வாங்கி போய் அவன் காக்கா வலி சரி பண்ணி அவனை அனுப்பிச்சு விட்டு காரு கதவை அப்படி திறக்கும் போது எனக்கு ஒரு
அது கூட
இதெல்லாம் பண்ற பண்ணக்கூடாது. அது கீ அப்படி ஒரு சவுண்டு கார் திறக்கும் போது எனக்கு கார் திறக்கும் போதே அப்பவே எனக்கு சந்தேகம்.
என்ன
இந்த ஊர்ல மறி கோயிந்து சென்ட்டு போடுற ஒரே ஆளு நீ தான். அப்ப நீ தான் அந்த வசத்தை கலந்துடணும். நீ தான் கலந்த.
முடிஞ்சிச்சா? போடா. இங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நிற்கிறேன், என் பொண்டாட்டி இங்க எரியிற நெருப்புல என்ன எடுத்து ஊத்தி நிற்கிறான் அவன்.
அதனால இந்த ஊரை விட்டு இந்த கம்பெனியை விட்டு உன்னை ஒதுக்கி வைக்கிறேன்டா. இது நாட்டானோட தீர்ப்பு.
தீர்ப்ப மாத்தி சொல்லு.
யாருன்னா துளசி வாசம் மாறினாலும் மாறலாம், இந்த தவசி வாசம் மாற மாட்டான்டா.
விஜயகாந்த் படம்டா,
விஜயகாந்த் ஒரு படத்துல நாட்டாமே வருவாரு.
சின்ன கவுண்டர் அது.
சின்ன கவுண்டர், சின்ன கவுண்டர்.
போடா போடா போடா.
ரெண்டு பேரும் தான் முக்கியம் சொன்னேன். ஆனா ஒருத்தர் தான் சொல்லணும்னு சொல்றேன். அது யார் வருத்தப்படுறீங்களோ தெரியாது, என் மனசுக்கு பட்டதை சொல்றேன்.
என்னதான் சொல்ல போறீங்க?
யார் வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, இது என் கருத்து.
என்னதான் சொல்லுவாரு?
பாக்கலாண்டி, என்னதான் நீ சொல்லுவாரு?
என்னதான் சொல்லுவாரு?
இது யாரும் வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. என்னடா நான் பொண்டாட்டி பக்கம் சொன்னாலும் சரி, தங்கச்சி பக்கம் சொன்னாலும் என்ன இவன் இப்படி இருக்கான்னு யாரும் வருத்தப்பட்டாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை.
அண்ணா,
என் மனசுக்கு பட்ட கருத்தை சொல்றேன்.
பட்டுன்னு சொல்லுங்க, தாரம் தான் வேணும் சொல்லிடுங்க.
எங்க தங்கை தான் வேணும்னு சொல்லுண்ணா.
சொல்லணுமா? போய் தள்ளி போ. சொன்னான் பாரு அவன், அவன் சம்சாரி. அவன்
யார் அது?
விவரம் என் தம்பி என் பங்காளி.
என்றா கண்ணு உனக்கு கல்யாணம் ஆச்சா கண்ணு?
அவன் பேர் என்னன்னு கேட்டு சொல்லு. ஊருக்கு
உன் பேர் என்ன கண்ணு? பாண்டி.
போண்டி ஆயிடுவான்.
பாண்டி.
பாண்டி போண்டி ஆயிடுவான்.
கல்யாணம் பண்ணி பாரு ராஜா, கல்யாணம் பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருன்னு வாங்க. கல்யாணம் பண்ண அடுத்த வருஷம் அந்த மாரியாத்த பொண்ணு உனக்கு கல்யாணம் ஆயிடணும்.
அப்பதான் தெரியும்.
அதுக்கு அடுத்த வருஷம் நீ 3வது மாசமே நீ தண்ணி கொடுத்துட போல, நீ ஒன்னா பாத்துக்கிடா பாண்டி சொல்லிட்டு நான்.
தனி கொடுத்தது தான் இருக்கிறான்.
எப்பா எப்பா இப்ப தனியா தண்ணியா குழந்தை ஏங்கி போய்க்கிறான் அம்மா.
ஆயிரம் இருந்தாலும் நீ இன்னைக்கு ஓடி வந்துவ.
நானே
இன்னைக்கு ஓடி வந்த இந்த தாரத்தை காட்டிலும் சின்னஞ்சிறு வயதாக இருக்கும்போது மார் மீதும் தோல் மீதும் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தவன் நான். உடன் பிறந்த என் தங்கதாண்டி எனக்கு முக்கியம். இன்னைக்கு ஓடி வந்த இந்த தாரத்தை காட்டிலும் என் தங்கச்சி தான் எனக்கு முக்கியம்.
தங்கையா
என் தங்கச்சி தான் எனக்கு முக்கியம். என் தங்கச்சி தான் எனக்கு முக்கியம்.
கை தட்டுறீ
என் தங்கச்சி தான் எனக்கு வேணும். என் தங்கச்சி தான் எனக்கு வேணும்.
கையா தட்டுங்க, கையா கையா தட்டுங்க.
சொல்லி தட்டுத்த பாரு சக்காலத்திங்க.
ஏன்டி தேவடியா குடுக்கறது கொடுத்தா ஏன்டி அவன் வந்து சொல்றான்? அவன்
போடி போடி என்றாளுங்கடா. என்ன
அவனுக்கு போத இறங்கி போச்சுடி. குறி குறி
ஆயிரம் இருந்தாலும் உன் கூட பிறந்த உன் தங்கச்சி தான். நான் என்னைக்கு இருந்தாலும் ஓடி வந்தவதான். சரி நான் போயிடுறேன், நீ உன் தங்கச்சி சந்தோஷமா இருங்க. உங்களை நான் எதுவும் பண்ண மாட்டேன். கடைசியா என் கையால இந்த பழசு கொடுத்துட்டு போ.
அது கசக்கு தெரியுமா?
சூப்பர் இருக்காது குடிங்க.
ஐயோ
முதல்ல சிறு கசப்பா இருக்குதுடா, அப்புறமா கொஞ்சம் இனிப்பா இருக்குது, அப்புறமா நல்லா இருக்குடா.
வீட்டுல இது மாதிரி கிளாஸ் வச்சுக்கிறியா?
உன் கூட பிறந்தவ உன் தங்கச்சி, நீங்க ஒரே ரத்தம். என்னைக்கு இருந்தாலும் நான் ஓடி வந்தவன். சரி கடைசியா சொல்லு, உன் முடிவு என்னதான்? தங்கச்சி தான் வேணுமா?
முதல்ல என்ன சொன்ன?
தங்கை தான் வேணும் சொன்னீங்க.
தங்கை தான் வேணும் சொல்லிட்டாரே, இன்னும் ஏண்டி?
இப்ப மட்டும் நான் மாத்திய சொல்ல போறேன். இப்ப மட்டும் மாத்திய சொல்ல போறேன்.
குடிக்காத.
தங்கச்சி முக்கியம் தான், தங்கச்சி முக்கியம் தான், தங்கச்சி தான் முக்கியம். அதுக்காக தாரம் முக்கியம் எந்த கம்யூனிட்டி சொன்னான்.
அந்த கம்ப்ளைண்ட் தான் சொன்னான்.
எந்த வேமானிடா சொன்னா?
பேமான் தான் சொன்னான்.
எந்த பரமாக்கு சொன்னா?
நீ தாண்டா சொன்ன, நீ தான் பிறந்த பொறுமைக்கு தாண்டா சொன்ன பட்டா.
டேய், மனைவி சொல்லிய மந்திரன் பழமொழி இருக்கே தவிர தங்கச்சி சொல்லிய மந்திரன் எங்கன்னா பழமொழி இருக்குதா?
அப்படி சொல்லிய ராஜா.
ஏண்டா, தாய்க்கு பின் தாரன்னு எழுதி வச்சிருக்கிறாங்களே தவிர தாய்க்கு பின் தங்கச்சி எங்கன்னா எவனா எழுதி வச்சிருக்கிறானா?
கை தட்டி தக்காளிங்களா? கை தட்டுங்களா?
யாரா?
கை தட்டுங்களா பாரா?
அது மட்டுமா? டேய், அத்தை மாமன் மச்சான் அண்ணன் தம்பி என்ற உறவெல்லாம் எப்படி?
ஓ,
பங்கும் பங்காளிங்க சுற்றத்தார் சுற்றத்தார்.
பங்கு மகள் எல்லாம் ரத்த சம்பந்தமான உறவு. ஆமாண்டா, இதெல்லாம் ரத்த சம்பந்தமான உறவு. மனைவி என்பவள் யார் தெரியுமா?
யாரு
யாருக்கும் மகளாக பிறந்து அண்ணன் தம்பி பங்கும் பங்காளி தோழி எல்லா பழகின உறவு எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லா உறவும் கணவன் தான் நினைச்சு எல்லா உறவையும் விட்டுட்டு நமக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வரா பாரு, அவதான் பொஞ்சாதி.
பாரு, தட்ட மாட்டாங்க.
இப்ப கூட கை தட்டலாம், தட்ட மாட்டாங்க.
நீங்க அதுக்கு தாண்டி வந்துக்கிறீங்க.
பொம்பளைங்க தட்டினா என்ன, ஆம்பளை நீங்க தட்டுங்களா?
ஏண்டா எவ்வளவு உயர்த்தியா
அவளுக்கு கை தட்டுங்க, தட்ட மாட்டேங்கிறா.
தாலி கட்டிய மனைவிகளை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்ற, பத்தி உயர்வா சொல்ற.
ஐயோ, வாயை பத்தியா தக்காளிங்களுக்கு
லேடிஸ்
கேக்குறாங்கடா.
இப்பேற்பட்டவதான் பொஞ்சாதி, புரியுதா? இவ இப்ப யார் முக்கியம்? போனா போகட்டும். இப்போ என் பொண்டாட்டிய நீ அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா? என் பொண்டாட்டிய நீ அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா?
இப்பதாண்டி நான் சொல்லு.
கூப்பிட முடியுமா முடியாதா?
அண்ணா, உன் கையால கூட என்ன அடிச்சு கொள்ளு. ஆனா இந்த நாடோடைய என்ன அந்நியன் கூப்பிட சொல்லாத.
நாடோடி பாருங்க, 50 வளையாது, வளையவே வளையாது.
ஐந்தில் வளையாதது வளையுமா? ஒரு வார்த்தையே வேதவாக்க நடி சொல்லமா சொல்லக்கூடாதா? இப்பவே உனக்கு இவ்வளவு நெஞ்ச அழுத்தம் ஆங்காரம் அகம்பாவம் இருக்குன்னா உன்னை விடலாமா சும்மா? அடி ஞானமற்ற பாவியே ஈனமற்ற குவி,
ஞானமான பாவியே என்ன மன்னக்குவே,
பாவியே ஈனமற்ற குவி,
ஞானமான பாவியே என்ன மன்னக்குவே.
சோதி.
கேளு
இல்ல இல்ல வேணாம்.
மேல மேல வரும் குடியா குடி.
ஐயோ, அவன் எதை பண்ணிட்டான் தெரியுமா?
வேணாம், எதுவும் பண்ணல.
அவன் மூக்குல வெள்ள விடுவான்.
அதெல்லாம் எதுவும் பண்ணல, குடி. இந்த குடி, எதுவும் பண்ணல, குடி.
மூக்கு சளி கலந்துட்டாங்கன்னா
குடி.
அத்தா எங்க போறதா? மஞ்சுளா அத்தா.